மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மக்கள் ஆணைய இதழின் சிறந்த சமூக சேவகர் மற்றும் சிறந்த பத்திரிகையாளர் 2024 கான விருது வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக நீதியரசர் எஸ். கே. கிருஷ்ணன் கலந்து கொண்டார். மக்கள் ஆணைய ஆசிரியர் முத்தையா அவர்கள் தலைமை வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறந்த சமூக சேவருக்கான விருது காவல்துறையைச் சார்ந்த ஆய்வாளர் ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புனித மைக்கேல் கல்வி குழுமம் நிர்வாக தலைவர் லயன் டாக்டர் ஸ்டாலின் ஆரோக்கியராஜ், தினந்தோறும் பொதுமக்களுக்கு உணவு அளிக்கும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டி. குருசாமி அவர்கள் மற்றும் மதுரை உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி ஜெயராம பாண்டியன், தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட செயலாளர் கே. அழகேசன் ஆகியோருக்கு மக்கள் ஆணைய பொறுப்பாசிரியர் பாண்டித்துரை, இணை ஆசிரியர் கே. திருப்பதி ஆகியோர் நேரில் சென்று மிஸ்டர் ஆணையர் விருது வழங்கி சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் ஆணையம் தமிழ் இதழ் வழங்கிய மிஸ்டர் ஆனர் அவார்ட் ரொம்ப ஒரு சிறப்பான அவார்டு. அதாவது சமூக சேவகர்களுக்காக தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இந்த மிஸ்டர் ஹானர் அவார்டு அவங்க வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் நம்ம நட்சத்திர நண்பர்கள், ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு மிஸ்டர் குருசுவாமி எனக்கு இந்த நண்பர்கள் கிடைத்ததை நான் மிஸ்டர் ஆணையத்துக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். என் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த அவார்டு மேலும் பல சமூக சேவகர்களுக்கும் கிடைக்க வேண்டும். மேலும் எங்களுடைய சமூக சேவையை ஊக்கப்படுத்தி இந்த மக்கள் ஆணையம் வழங்கியதற்கு மிக்க நன்றி.
எல்லாத்துலேயும் பொறுப்பில் இருக்காங்கன்னா அந்த பொறுப்பு எப்படி கிடைக்குதுன்னா இந்த மாதிரி தான் அவார்டு வாங்கி பெரிய நம்ம படிப்பு தான் முக்கியம். அதில் வந்து படிப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது. சார் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. சாரை மாதிரி ஒரு நல்லவங்களை பார்க்கவே முடியாது. ஆமாம், ரொம்ப அருமையான வாத்தியார் உங்களுக்கு பிரின்சிபல் எம்டி சார் கிடைச்சிருக்காரு. அதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. ரொம்ப நன்றி. வந்து அவர் தான் ரொம்ப நம்ம அவரை ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு படித்தோம்னா கண்டிப்பாக முன்னேறலாம். அதே மாதிரி நம்ம ஸ்கூல்லேயும் சரி, நம்ம மைக்கேல் காலேஜ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.